السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين. وقال نبينا عليه الصلاة والسلام: لا تزول قدم عبد حتى يسأل عن علمه فيما فعل، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய அருளும் கருணையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் உற்ற தோழர்களான சத்திய சஹாபாக்கள் மீதும், அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமானவர்களே, அல்பாகியாத் மதரசாவினுடைய 19வது ஆண்டு விழாவும் 11வது பட்டமளிப்பு விழாவும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பட்டமளிப்பு விழாவிலே ஏறத்தாழ 265 மாணவ மாணவிகள் பட்டம் பெற இருக்கிறார்கள், பட்டம் பெற இருக்கிறீர்கள். இவர்களில் சிலர் ஒரு வருடம், சிலர் 3 வருடம், குரானை மனனம் செய்பவர்கள் 5 வருடம் என மார்க்க கல்வியை கற்றிருக்கிறார்கள். பொதுவாக மார்க்க கல்வியை பொறுத்தவரை ஒரு வருடம் கற்றாலும் சரி, 3 வருடம் கற்றாலும் சரி, 5 வருடம் கற்றாலும் சரி, ஹஜரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதைப் போல அது உங்களுக்கு மார்க்க கல்வியை கற்றவர்களுக்கு எந்த பயனையும் தராது. எதுவரை? ஹத்தா தஅமலு பிஹி, நீங்கள் கற்ற மார்க்க கல்வியின்படி அமல் செய்யும் வரை நீங்கள் எத்தனை வருடங்கள் கற்றாலும் அந்த கல்வி உங்களுக்கு பலன் தராது. கால முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, தஅல்லமு மா ஷிஅ்தும் நீங்கள் விரும்பியதை கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் விரும்பியவாறு கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் விரும்பிய வருடங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஃபலன் யன்ஃபஅகுமுல்லாஹு பிஹி, ஆனால் அதை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு எந்த பலனையும் தரமாட்டான். ஹத்தா தஅமலு பிஹி, நீங்கள் அதை கொண்டு அமல் செய்யும் வரை. எனவே கற்ற கல்வியால் பயன் என்பது அதை கொண்டு அமல் செய்வதை கொண்டுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயனுள்ள கல்வியை கேட்டார்கள். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஅன். பயனற்ற கல்வியை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. பயனுள்ள கல்வி என்பது அதன்படி அமல் செய்வது, பயனற்ற கல்வி என்பது கற்ற கல்வியின்படி அமல் செய்யாமல் இருப்பது. எனவே நாம் கற்ற கல்வி பயனுள்ளதாக இருக்க வேண்டுமா, பயனற்றதாக இருக்க வேண்டுமா என்பது நாம் அமல் செய்வதை பொறுத்து இருக்கிறது. படித்ததே ஒரு வருடம்தான், அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம்தான். இதில் அமல் செய்ய என்ன இருக்கிறது என்று நீங்கள் கேட்கிறீர்களா? சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படி சொல்வார்கள், மா பலகனி மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுன் கத்து, நபி அவர்களின் மூலமாக எனக்கு ஒரு ஹதீஸ் கிடைத்தாலும் இல்லா அமில்து பிஹி, அதை கொண்டு நான் அமல் செய்யாமல் இருந்ததில்லை. வலவ் மர்ரத்தன், அது ஒரு தடவையாக இருந்தாலும் சரி, ஒரு வருடம் அல்ல, ஒரு நாள் ஒரு மணி நேரத்தில் ஒரு ஹதீஸை கற்றாலும் அதை கொண்டு நான் அமல் செய்யாமல் இருந்ததில்லை என்று சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள் என்றால், நாம் ஒரு வருடம் அல்லது 3 வருடம் அல்லது 5 வருடம் கற்றிருக்கிறோம். அந்த கல்வியின்படி நாம் எந்த அளவுக்கு அமல் செய்ய வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஏறத்தாழ 6 லட்சம் ஹதீசுகளை ஒன்று சேர்த்து 30,000 ஹதீசுகளை தொகுத்து முஸ்னத் அஹ்மத் என்ற கிதாபை அவர்கள் இயற்றினார்கள். அவற்றை இயற்றிவிட்டு அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், மா கதப்து ஹதீசன் அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் எழுதிய அந்த கிதாபிலே ஒரு ஹதீஸை கூட நான் பதிவு செய்ததில்லை. இல்லா வகத் அமில்து பிஹி, அதை கொண்டு நான் அமல் செய்யாமல். நான் என்னுடைய ஹதீஸிலே, என்னுடைய கிதாபிலே எந்த ஹதீஸை பதிவு செய்வதாக இருந்தாலும் அதை கொண்டு அமல் செய்த பிறகுதான் அந்த ஹதீஸை பதிவு செய்வேன். அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 30,000 ஹதீஸுகளை அந்த கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு அமல்கள் செய்திருப்பார்கள். எனவே கற்றது ஒரு வருடமாக இருந்தாலும் அல்லது எத்தனை வருடமாக இருந்தாலும் அதை கொண்டு அமல் செய்வதை பொறுத்துதான் அது நமக்கு பயனுள்ளதாக அமையும்.
படித்தது குறைவாக இருந்தாலும் அதை கொண்டு அமல் செய்யும் போது அல்லாஹ் அதிலே பரக்கத் செய்கிறான். மதரசாக்களின் மூலமாக, ஆசிரியர்களின் மூலமாக நாம் கற்காததையெல்லாம் அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து நமக்கு கற்றுத் தருவான். கால ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மன் அமில பிமா அலிம, தான் கற்றதின்படி எவன் அமல் செய்கிறானோ, வஃபகஹுல்லாஹு லிமா லா யஅலம், அவன் அறியாததையும் அல்லாஹ் அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறான் என்று. எனவே நாம் குறைவாகவே படித்திருந்தாலும் அதன்படி அமல் செய்யும் போது அந்த இல்மிலே அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். எனவே கற்ற கல்வியின்படி அமல் செய்ய வேண்டும். யார் கற்றதின்படி அமல் செய்யவில்லையோ அவர்களுக்கு அல்லாஹ் மோசமான உதாரணத்தை குர்ஆனிலே சொல்வான். மஸலுல்லதீன ஹும்மிலு தௌராத், அதாவது அவர்கள் பொதி சுமக்கும் கழுதைகள் என்று. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்கள் அப்துல்லா இப்னு மஸ்ஊதை பற்றி என்ன சொன்னார்கள்? யார் குர்ஆன் எவ்வாறு இறங்கியதோ அதே முறையிலே ஓதுவதற்கு ஆசைப்படுகிறாரோ அவர் அப்துல்லா இப்னு மஸ்ஊதின் கிராத் படி ஓதட்டும் என்று நபி அவர்கள் சொல்வார்கள். அந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ஒரு முறை அல்ல, மூன்று முறை அல்ல, 7 முறை சபித்தார்கள். வைலுன் லிமை யஅலம் வலா யஅமல், யார் கற்று அதன்படி அமல் செய்யவில்லையோ அவனுக்கு நாசம் உண்டாகட்டும், நரகத்தினுடைய வயல் என்ற ஓடை உண்டாகட்டும் என்று ஹதரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு 7 முறை சபித்தார்கள் என்றால் கற்றதின்படி அமல் செய்யாமல் இருப்பது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இறுதியாக யார் கற்றதின்படி அமல் செய்யவில்லையோ அவரால் மறுமை விசாரணையில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், லா தஸூலு கதமா அப்தின் யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளிலே ஒரு அடியானுடைய கால்கள் அசையாது, நகராது, ஹத்தா யுஸ்அல அன் இல்மிஹி, அவன் கற்ற கல்வியைப்படி அவன் அமல் செய்தானா என்பது குறித்து விசாரிக்கப்படாமல் எந்த ஒரு அடியானுடைய காலும் நகராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நாம் கற்றது ஒரு வருடமோ அல்லது 3 வருடமோ அல்லது ஒரு நாளோ ஒரு ஹதீஸோ அல்லது எத்தனை ஹதீஸோ எத்தனை விஷயங்களோ அத்தனையின்படி அமல் செய்ய வேண்டும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் கற்றதின்படி அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.